நல்லியக்கா இறங்கிடுங்க, உங்க வீடு வந்துட்டு. நல்லியக்கா அப்ப நான் போயிட்டு வரேன்க்கா. காலத்தே வந்தனா நிறைய நேரம் ஆகுதாக்கா. வீட்டுல எல்லாரும் தேடுவாங்க, போய் சாப்பிடணும், பசிக்கவும் செய்யுது. இப்ப நான் வீட்டு போக லேட் ஆயிடுச்சுன்னா என் நாத்தனாரு என் மாமியாட்ட ஒண்ணுக்கு ரெண்டு போட்டு கொடுத்துட்டு இருப்பா.
என்ன சிட்டு, நாத்தனார் கண்டெல்லாம் பயந்துட்டு இருக்கியா?
அக்கா அவளை கண்டு பயரம் ஒண்ணும் இல்லக்கா. காலத்த அவளுக்கு எனக்கு கொஞ்சம் வாய் தகராறு வந்துட்டாக்கா. அதுதான் இப்ப போகலைன்னா ஏதாவது ஒண்ணுக்கு ரெண்டு போட்டு கொடுக்கும்.
ஒரு நாளும் உனக்கும் உன் நாத்தனாருக்கும் சண்டையே வராதே, என்ன புதுசா இப்ப இருக்கு?
ஆமாக்கா, சண்டை ஒன்றும் வராது. அது என்னையும் பாருங்க அக்கா, தின்ன பிளேட்டை சிங்கில கொண்டு போட்டு போகுது. கழுகலாமாக்கா? நம்ம ஆயிரத்தெட்டு வேலையில இருப்போம், எப்போ ஒரே மூட்ல இருப்போமாக்கா? எனக்கு அதான் கோவம் வந்தாக்கா, இனி திட்டு விட்டுட்டேன். அதை வந்து என்கிட்ட சண்டைக்கு வந்து நானும் கொடுத்து விட்டுட்டேன்க்கா நல்லா வச்சு.
சரி இருக்கட்டு சிட்டு, வா, இதுவரை வந்துட்டே இல்ல, வீட்டு உள்ள வந்துட்டு போ.
இல்லக்கா, உங்க வீடு என்ன தூரத்திலே இருக்கா? ரெண்டு வீடு தாண்டி இருக்கு. இனி ஒரு நாள் வந்து பார்க்கலாம்.
இல்ல சிட்டு, பசிக்குதுன்னு சொன்னேன்ல, எனக்கு ஒண்ணு அப்படியே விடக்கு மனசு இல்ல, வா வந்து சாப்பிட்டுட்டு போ.
சரி அக்கா, நீங்க இவ்வளவு கூப்பிடியனால தான் வாரேன்.
சுபத்ரா, மரத்தை பாரு, எவ்வளோ முருங்கைக்காய் நிக்கி. யாருக்கும் தேவையில்லை போல. நம்ம பறிச்சுட்டு போவோம். இது யாருக்கு விலை பாரு, விலைக்காரங்களுக்கு வேண்டாமா இருக்கும். ஆமா பாத்தியா வசந்தா, கடையில இப்ப நம்ம ஒரு அஞ்சு முருங்கைக்காய் கேட்டா நூறு ரூபான்னு விற்கானுவா, நூறுரூவா நூற்றி இருபது ரூபான்னு. பேசாம இதுல இருந்து பறிச்சுட்டு போவோம். யாருக்கு விலையா இருந்தா நமக்கு என்ன, யாருக்கும் தேவையில்லை. முருங்கைக்காய் அப்படியே தானே நிக்கி, விளைஞ்சு நிக்கி. இனியா போய் பறிக்க போறாங்க, நம்ம பறிச்சுட்டு போவோம். மீனுக்கு போடும்போது நல்ல டேஸ்டாவும் இருக்கும். சுபத்ரா, சில இது நல்ல மேல நிக்கி, என்ன நீ தூக்கி விடுதியா? நான் பறிக்கேன். ஏ உன் தலைக்கு பின்னாடி நிக்கி, அதான் நீ பறி. கொஞ்சம் என்ன பின்னாடி கொண்டு போ, அப்பதான் அதை பறிக்க முடியும். சுபத்ரா, எல்லாம் பறிச்சுட்டேன், என்னை இறக்கி விட்டுரு, கீழே போட்டுறாம இறக்கி விடு. அடி பாவி, என்னை இறக்கி விடுன்னு சொன்னதுக்கு தள்ளி போட்டுட்டேல கீழே. ஏ நான் இறக்கி விட்டதுல நீ ஸ்லிப் ஆயிட்ட. எப்போ என்ன வெயிட் ஆயிருக்கா, எவ்வளவு நேரம் தூக்கிட்டு சுமைக்கேது. அவ அழகா ஹாய மேலே ஏறி இருந்து பறிச்சுட்டா. தூக்குன எனக்கு தானே தெரியும். என்ன அங்க புலம்பிட்டு இருக்க, என்ன தூக்கி விடு. பத்து ரூபா முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு என் இடுப்பு உடைச்சிட்டா. வசந்தரா, நளினி அக்கா வீட்டு முன்னாடி சிட்டுக்கு வண்டி தானே இது. சிட்டு அப்ப உள்ளதான் இருப்பான், வா உள்ள போயிட்டு போவோம். நளினி அக்காவுக்கும் ஒரு ரெண்டு முருங்கைக்காய் கொடுத்துட்டு போவோம். ஆமா பாரு, இது சிட்டுக்கு வண்டியே தான். வெயில போய் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்தது, நல்லா தண்ணி தாகமா இருக்கு. நளினி அக்கா வீட்டு உள்ள போய் கொஞ்சம் தண்ணி குடிப்போம்.
சிட்டு, அடுக்கலையில இருந்து சாப்பிடுமா இல்ல ஹால்ல போய் சாப்பிடலாமா? ஹாலுக்கு போனா டிவியை பார்த்துட்டே சாப்பிடலாம்.
இல்ல நளினியாக்கா, நான் இதுல இருக்கவும் செய்தாச்சு, நீங்க சாப்பாடு எல்லாத்தையும் கீழே வைக்கவும் செய்தாச்சு. இதுல இருந்தே சாப்பிடுவோம். நமக்கு சாப்பாடு கண்ட இடம் சொர்க்கம்தான்.
சரி சிட்டு, அந்த பிளேட்ல இருக்க சோறு எடுத்து சாப்பிடு. நான் பொரிச்ச மீன் இருக்கு, பொரிச்ச மீன் எல்லாம் உனக்கு தான், எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடு.
சரியக்கா, நீங்களே இருந்து சாப்பிடுங்க. உங்களுக்கும் பசிக்க இல்ல, நின்னுட்டே இருக்கீங்க, சாப்பிடுங்க.
ம்
என்ன இங்க என்ன நடக்குது? என்ன சிட்டுக்கு விருந்தா கொடுக்குறீங்க?
எப்படிதான் உங்களுக்கு நான் இங்க இருக்கே தெரியுதோ? மோப்பம் பிடிச்சுதான் வருவீங்களோ? சாப்பாடு மோப்பம் பிடிச்சு வந்தீங்களோ?
சரி, ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா ஒரு வாய்?
இல்லக்கா, இன்னும் சாப்பிடலக்கா. வீட்டில் போய் தான் சாப்பிடணும். முருங்கைக்காய் பறிச்சுட்டு வர வழியில சிட்டு வண்டி உங்க வீட்டு வெளியில நின்று, அதான் வீட்டு உள்ள போய் பார்ப்போம் சிட்டு இருக்காளான்னு பார்க்க வந்தோம்.
சரி, ரெண்டு பேரும் இருங்க, சாப்பிடுங்க.
என்னக்கா மீன் பொரிச்சு எல்லாம் வச்சிருக்கீங்க, ரெண்டு டைப்ல மீன் வச்சிருக்கீங்க, என்ன திடீர்னு சிட்டு கூப்பிட்டீங்களோ சாப்பாடு தரேன் வாரேன்னு?
இல்ல பாரு, ஒரு குழம்பு நேற்று சாயங்காலம் வச்சது, ஒண்ணு இன்னை வச்சது பாரு. எனக்கு சகுந்தலா இருக்க பாத்தியா, அவளுக்கு பழைய மீன் குழம்பெல்லாம் பிடிக்காது, அதான் அதுக்கு வேண்டி இன்னை வச்சேன்.
அக்கா நீங்க எவ்வளவுதான் சோறு வச்சிருப்பீங்க அக்கா, நாங்க சாப்பிடியதுல உங்க சாப்பாடெல்லாம் தீந்துருமே அக்கா.
அப்படி ஒண்ணும் இல்ல பாரு, இருக்கிறத வச்சு சமாளிச்சு இப்ப சாப்பிடுவோம், தீந்தா சாயங்காலம் வச்சுக்கலாம். இதுல என்ன சாப்பாடு தீருது?
என்ன சுபத்ராக்கா, இனி டெய்லி நளினியாக்கா வீட்டுக்கு வந்துடுவீங்களே மதியம் சோறு தினக்கு?
உனக்கு என்ன உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? நான் நல்லக்கா வீட்ல இருந்து சாப்பிட்டேன், நீ மட்டும் இந்த வெள்ளம் தான் சாப்பிட்டியா? நல்லக்கா வீட்ல இருந்து தானே சாப்பிட்டியா? நீ என்ன சும்மா வந்திருக்க? நீ திங்கங்க தானே வந்திருக்க, அள்ளி போட்டு போ.
ஏ ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்து சாப்பிடுங்க.
என்னக்கா எங்களுக்கு சாப்பாடு வந்துட்டு நீங்க நின்றுட்டு இருக்கீங்க, நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்கக்கா. என்ன நல்லியாக்கா நீங்க தோரம் சாப்பிடலையாக்கா? எங்களுக்கு எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்க சாப்பிடாம இருக்கீங்க.
அப்படி இல்ல பாரு, எனக்கு இந்த கீரை தோரம் பிடிக்காது, சகுந்தலா வேண்டிதான் வச்சது.
நளினியக்கா எப்படி அக்கா மீன் குழம்பு வைக்கிறீங்க அக்கா? என்ன டேஸ்டா இருக்கு. நீங்க வைக்க போல யாருமே வைக்க முடியாதக்கா.
ஆமா நல்லியாக்கா, சத்தியமா தான் சொல்றான், நல்லா டேஸ்டா இருக்கு.
முருங்கைக்காய் நிறைய இருக்கு, எங்க இருந்து வாங்கிட்டு வரீங்க? முருங்கைக்காய் எவ்வளவு?
நல்லியாக்கா கேட்டுட்டாங்களே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கக்கு? அக்கா நம்ம பக்கத்து ஊர் இருக்குல்லக்கா, அயல்கிச்சல் நகர், அந்த ஸ்கூல் இருக்குல்லக்கா, அது பக்கத்துல ஒரு பெரிய விலை இருக்காக்கா. அதுல நிறைய முருங்கைக்காய் நிக்காக்கா. நாங்க போன ரெண்டு மூணு நாள் பார்த்தோம், யாரும் பறிக்கல. சரி சும்மா தானே நிக்கணும் பறிச்சுட்டு வந்தாக்கா, எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க்கா, ஒண்ணு விடாம.
அந்த ஸ்கூல் பக்கத்துல உள்ளதானே? ஆ, ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ரோசியாக்கா அந்த விலைய வாங்கினா, அதுல தான் நீங்க பறிச்சிட்டு வந்தீங்க. ஒன்னாவது விட்டீங்களா? அவங்கள பார்த்த விட்டுருக்க மாட்டா பாரு. யாராவது கண்டாங்களோ உங்கள?
அக்கா உன்னையும் அக்கா சொல்றீங்க, ரோசிய விலையா? அதுல ரெண்டு மூணு பேர் பார்க்கவும் செய்தாங்க அக்கா.
இன்னும் ரெண்டு பேரும் மாட்டினீங்க.
சரி சரி, இப்ப ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
சுபத்ராக்கா, வசந்தராக்கா, ஃபீல் பண்ணாதீங்க, பறிச்சிட்டுங்க. இனி என்ன பண்ணக்கு? ரோசி அக்கா ஊர்ல இல்ல, அதனால பயப்படாம இருங்க, யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
ரோசி ஊர்ல இல்லையா சிட்டு? நானும் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். நல்லியக்கா, நீங்க ரோசியை வெள்ளன்னு சொன்னோன்னா தொண்டைக்குள்ள சோறம் இறங்கல.
ரோசி ஊர்ல இல்லையா? நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேனே.
இல்லக்கா, அவங்க வீடு அடுத்த வாரம் பால் காய் போறது இல்லக்கா, அதான் சென்னை வர போயிருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் கார்டு கொடுக்க போயிருக்காங்க அக்கா.
அப்படியா? ஆமா பாத்தியா, அவளுக்கு வீடு பால் காய்ப்பும் வருது அடுத்த வாரம்.
அக்கா, மே மாசம் வருது பாத்தீங்களா? எல்லாரும் மோஸ்டா கல்யாணம் மே மந்த்ல தான் வைப்பாங்க. நிறைய கல்யாண கார்டு வந்திருக்கு. அடுத்த வாரம் ரோசியை வீட்டும் பால் காய்ப்பு, அங்கேயும் போகணும் பாத்தீங்களாக்கா? அவ எப்போ பார்த்தாலும் கூப்பிடுவா, வந்துருங்கண்ணா வந்துடுறேன்.
சிட்டு, வீட்டுல காலத்து என்ன நடந்து இன்னைக்கு?
வீட்லயா? வீட்டுல காலத்து ஒண்ணுமே நடக்கலையே.
சிட்டு, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, எனக்கு எல்லாம் தெரியும், நீ மறைக்காம சொல்லு.
எல்லாம் தெரியும் இல்ல? என்ன தெரியும் சொல்லுங்க பாப்போம்.
நீ எதுக்கு ரோசிட்ட இன்னைக்கு காலத்து சண்டைக்கு போனா? ஆ, அவ சின்ன பொண்ணு இல்ல, அவகிட்ட போய் சண்டைக்கு போயிருக்கியா?
ஆமா, அவ சின்ன பொண்ணு பாத்தீங்களா, ஃபீடிங் பாட்டில் குடிச்சிட்டு இருக்கியா. இப்பவும் சின்ன பொண்ணு, ரெண்டு மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க. சின்ன பொண்ணா? சின்ன பொண்ணு என்ன வாய் காட்டியா? சரி, அவ என்ன பண்ணான்னு கேட்டீங்களா? என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அவ எல்லாம் வத்தி வச்சிருக்கா இல்ல, இதையும் சொல்லியிருக்க வேண்டியதானே, இதனாலதான் பிரச்சனைன்னு.
சரி நீ சொல்லு, என்ன பிரச்சனை?
உன் பொண்டாட்டி எம்மள்கிட்ட என்ன நிலை நிக்கியா, ஒரு நாத்தனார் கூட பார்க்காம எப்படி வார அவகிட்ட இன்னைக்கு.
ரோசி, நீ இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கியா? ஆ, அழுகை நிறுத்து, என்ன நடந்துன்னு கேட்டுட்டு. சிட்டு, என்ன டென்ஷன் ஆக்காதா, நீ உண்மையை சொல்லு. ரோசிட்ட எதுக்கு நீ சண்டைக்கு போனா?
ஏன் உங்க வீட்டுல எல்லாம் சொல்லியிருக்காங்க இல்ல, இதையும் சொல்ல வேண்டியதானே? இத சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க மேல இல்ல தப்பு.
சரி, அப்ப நீயே சொல்லு.
அவ என்ன சின்ன பாப்பா இல்ல இல்ல, சாப்பிட்ட பிளேட்ட கழுக தெரியாதா? என்னைக்கு அப்படித்தானே போட்டுட்டு போறான். எனக்கு வீட்டுல கிச்சன்ல ஊர்பட்ட வேலை இருக்கு, ஒரு பிளேட்டை கழுகி போட்டா என்னவா? ஒரு வேலை செய்ய மாட்டா, சாப்பிட்ட பிளேட்டை கழுக மாட்டா, சிங்க்ல போட்டுட்டு போறான். அதான் நான் என்னை சத்தம் போட்டேன்.
ஏய், உன்னை சாப்பிட்டு பாத்திரம் கழுகுக்கு என்ன?